ஒரு முறையா, ரெண்டு முறையா, மூணு முறை வந்து நான் முதலமைச்சராக இருந்தவன்டா, என்கிட்டயே வந்து உங்க அரசியலை காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி சடனாக OPS ஐயா அவர்கள் வந்து கோவப்பட்டிருக்காரு. எதுக்காக கோவப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவதுங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னோன்னே OPS ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னம்னா, மோடிஜியை பார்த்து பேசணும் அப்படின்றதுக்காக அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டிருக்காருங்க. அப்பாயின்மெண்ட் வந்து அவருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடைக்கல. அதனால ஒரு கடிதாசியும் வந்து போட்டிருக்காரு. அந்த இதுக்கும் வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் OPS அவர்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் கிடைக்கல. அந்த டைம்ல EPS போய் மோடிஜியை வரவேற்பு வந்து செஞ்சிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் OPS அவர்களுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருந்த பீரியட்ல இருந்து அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு இதுலையும் பார்க்குறப்போ நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்தவர் தான் வந்துட்டு OPS. அவருக்கே வந்துட்டு எந்த ஒரு அனுமதியும் வந்து கிடைக்கல அப்படின்றதுனால சடனா வந்து OPS என்ன ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னம்னா, தன்னோட தொண்டர்கள் கூட எல்லா ஆலோசனையும் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாருங்க. இந்த ஒரு சம்பவம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியவே வந்து ஏற்படுத்துச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு தற்போதைய தமிழக மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து மோடி அவர்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு OPS ஐயாவை பார்த்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயமே வந்துட்டு பயங்கர பரபரப்பான சம்பவத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு OPS தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னம்னா, தற்போதைய மாநில பாஜக தலைவர் நயினார் அவர்களுக்கு 6 முறை வந்து நான் கால் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதே மாதிரி குறுஞ்செய்தியும் அனுப்பியிருக்கேன், மெசேஜும் வந்து போட்டிருக்கேன், இதுக்கான ஆதாரம் வந்து என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி OPS தரப்புல இருந்து தன்னோட ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி நயினார் அவர்கள் வந்துட்டு எதிர்ப்பா வந்து சொல்றாரு. அதாவது OPS வந்து என்னை குறை சொல்லணும் அப்படின்றதுக்காக வந்து சொல்லிட்டு இருக்காரு, என் மேல வந்து குற்றம் சாட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னம்னா எனக்கு எந்த ஒரு காலுமே அவர் சைட்ல இருந்து வரல, நானும் வந்து ஆதாரத்தை வேணா காட்டலாம், அவர் வந்து சொல்லதான் முடியும், சும்மா வந்து ஏதோ ஒரு பேருக்கு அவர் சொல்றாரு, எனக்கு வந்து எந்த ஒரு காலுமே வரல. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருந்தேன், அவர் வந்து எதுக்காக என் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்களும் வந்து பதிலடி கொடுத்துருக்காருங்க. ஏன்னா OPS அவர்கள் வந்து தன்னோட மனசுல என்ன நினைச்சாரோ அதை வந்து இப்ப பண்ணி முடிச்சுட்டாருல. எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னம்னா, முதலமைச்சரை போய் அவர் மீட் பண்ணியிருக்காரு, அவ்வளோ சீக்கிரமா வந்துட்டு அவர் மீட் பண்ணவே முடியாது. ஆனா OPS அவர்கள் வந்துட்டு முன்னாடியே எல்லாமே பேசி வைக்க போய் தானே அவரை போய் சந்திச்சிருக்காரு. முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நாள் கூட நான் OPS அவர்களை வந்து காண்டாக்ட் பண்ணினேன், ஆனா அவர் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணல, அதனால வந்துட்டு வேணும்னே வந்து என் மேல பழி சுமத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்களும் வந்து சொல்றாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக தரப்புல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, பாஜகவில் வந்து நாங்கள் இருக்கோம், அதனால முக்கிய பொறுப்பில் இருக்கிற சில தலைவர்கள்லாம் வந்துட்டு பொய் சொல்ல மாட்டாங்க. எதுக்காக ஓபிஎஸ் வந்து இந்த மாதிரி சொல்லணும்? ஏற்கனவே இந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டு மோடி அவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் எல்லாமே வந்து கேட்டிருக்காரு. எல்லா டைமுமே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ மட்டும் இவர் எதுக்கு இந்த அளவுக்கு கோவப்படணும்? எங்க தலைவர்கள்லாம் வந்துட்டு பொய் பேசவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில வந்து இருந்தாரு, முதலமைச்சராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் 2 முறை வந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அந்த ஒரு இதுல இருந்து பாஜக சைட்ல இருந்து இவரை கண்டுக்கவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்துட்டு எதுக்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்? எங்க தரப்புல இருந்து, அதாவது நானும் பாஜகல தான் இருக்கேன், எங்க சைட்ல இருந்து எந்த தலைவருமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம்தான் இப்போ பயங்கர பரபரப்பா வந்து பேசிட்டு இருக்கு. நயினார் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் வந்துட்டு வார்த்தை மோதல் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.